வணக்கம் மக்களே, நான் உங்கள் Pothihai goat farm. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா கடையம் மாட்டுச்சந்தை. கடையம் மாட்டுச்சந்தையின் லைவ் வீடியோ தான் பார்க்க போகிறோம். பார்க்கலாம் வாங்க. அப்படியே உள்ளே என்ட்ரி ஆயாச்சுன்னா இன்றைக்கி கொஞ்சம் அதிகமாக வெள்ளாடுங்க அதிகமாக வந்திருக்கு இன்றைக்கி. அப்படியே பார்த்தாச்சுன்னா அந்த கருங்கடாலாம் பாருங்கள், கருங்கடாலாம் நல்லா நிறையா வந்திருக்குது. கருங்குட்டிங்க தைப்பூசத்துக்கு கருங்குட்டிங்க நல்லா சேலாக வந்து கருங்குட்டிங்க வந்திருக்குது. வெள்ளாடு கொஞ்சம் அதிகமாக தான் தெரியுது இன்றைக்கி சந்தையில். அப்படியே போயாச்சுன்னா ஒரு ஒரு செக்ஷனாக எடுக்கலாம், ஒரு ஒரு கூண்டாக எடுக்கலாம். இந்த கூண்டில் பாருங்கள், நல்லா பெரிய சைஸாக கிடக்கு. கிடக்கிற எல்லாமே நல்லா சைஸாக தான் இருக்குது. இதில் நல்லா சைஸு குட்டிங்களாம் கொஞ்சம் ஜாஸ்தி வந்திருக்கு. செங்காடா வந்து கொஞ்சம் சேலாகணும், செங்காடா ஜாஸ்தி வந்திருக்கு. அந்த சைடு கூண்டில் கிடக்கிறது பொடிச்சு கிடக்கு, செங்கடா பொடிச்சு கிடக்கு. இது எல்லாமே சைஸாக தான் இருக்குது. செகண்ட்ஸு ஓடிக்கிட்டு இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், இந்த செவலை பாருங்கள், சரியான சைஸுங்க. இந்த செவலை, இந்த வெள்ளை இதெல்லாம் வந்து நல்ல சைஸு. அந்த அன்றைக்கி பாருங்கள், அடிக்கரிசல் ஒன்று, அதுதான் நல்ல சைஸுங்க. அது நல்லாயிருக்கு. இது கிடக்க எல்லாமே சைஸாக இருக்கனால பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கு. இது பாருங்கள், மண்டை கருப்பு, மண்டை கருப்பும் நல்லாயிருக்கு. வெள்ளையில் மண்டை கருப்பு குட்டி பார்க்கறதுக்கு நல்ல சைஸாக தெரியுது. அப்படியே அந்த பக்கம் போய் பார்க்கலாம் வாங்க. அப்படியே இந்த கூண்டில் கிடக்கிறதையும் பார்க்கலாம். இதெல்லாம் செங்கடா பொட்டை பொட்டை குட்டிங்க. இதெல்லாம் இதெல்லாம் பொட்டை குட்டிங்களாம் இருக்குது. அதில் ரெண்டு கடா கிடக்கு பாருங்க, நல்லா சைஸாக கிடக்கு பாருங்க. அந்த கருப்பும் செவலையும் நல்லா சரியான சைஸாக இருக்குது. அப்படி பார்க்கலாம். இந்த வெள்ளை குட்டி பொடி குட்டியை பாருங்க, அப்படியே நடுங்கிட்டே நிற்கி குளிர்னால.
இதில் எல்லாமே பொடி குட்டிங்களாக இருக்குது. இதில் ஃபுல்லாக செங்குட்டி தான், பொடி குட்டிங்க, வளர்ப்புக்கு அருமையாக இருக்கும். இதில் ஒரு செங்குட்டி மூணு வெள்ளாடு கிடக்கு. எல்லாம் கடா குட்டியாக தான் இருக்குது.
அப்போ ரெண்டு கட்டு குளங்களேன். இல்லை குளம் கட்டுனது வாங்க. அது தின்னுட்டு வேங்கப்பா ரெண்டு கட்டு. ஏற்கனவே அவருக்கு பத்து அன்னைக்கு ஒரு கட்டு வாங்க கொடுக்கணும்.
வாங்க அடுத்து இதில் பார்க்கலாம். இதில் மூணு குட்டி கிடக்கு பாருங்கள். செம்மறி குட்டி பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கு. கரும்புட்டு நல்லாயிருக்கு, அருமையாக இருக்குது. ரெண்டு வெள்ளை கிடக்கு. இதெல்லாம் லைட்டாக கொம்பு வந்துருங்க. இதெல்லாம் வளர்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். இந்த பக்கம் ஒரு பொடிச்சு கிடக்கு பாருங்கள் வெள்ளாடு. அப்படி பார்த்தாச்சு அப்படின்னா, ஆனால் அந்த கரும்போட்டு பார்க்கறதுக்கு நல்லா இருக்குங்க. ஆனால் லைட்டாக கொம்பு வெளியே தெரியணும். ஏன்னா கொம்பு வந்து கொம்பு தட்டுப்பட்டால் கூட வெளியே வராது. கொஞ்சம் லைட்டாக வெளியே தெரிஞ்சியில் எடுத்தால் தான் கன்ஃபார்மாக வரும். ஏன்னா நம்மளுக்கு நம்ம பண்ணைக்கு வந்து ஒரு குட்டி எடுக்கையில் அப்படி தான் கொம்பு தட்டுப்பட்டுச்சு. ஆனால் வந்து கொம்பு வளரல. அதனால் கொஞ்சம் கொம்பு லைட்டாக வெளியே தெரியாத மாதிரி இருக்கிறது தான் எடுக்கணும். அவுத்தி பாருங்கள், அவுத்தி இது முடிஞ்சு கட்டி போடுதாங்க வெள்ளாடு. இதெல்லாம் வெள்ளாடுல கருங்குட்டிங்க. அப்படியே செக்ஷன் பார்த்தாச்சு அப்படின்னா அங்கே ஒரு ரவுண்ட் அடிக்கலாம்.
ஓரம் பிடிச்ச செல்லில் பிடிச்சா உள்ள கறி இருக்கும்.
இதில் பாருங்க, செங்கடா நல்லா இருக்குது, அருமையாக இருக்கு பாருங்க. செங்கடா சைஸாக இருக்குது. அதில் ஓரளவுக்கு மீடியம் சைஸில் கிடக்கு குட்டிங்க எல்லாமே. பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. எல்லாம் அடியும் புடியுமா அவத்தியாலேயே திங்கி பாருங்கள். நல்லா சைஸாக அடியும் முடியுமா தான் திங்கி. எல்லாமே செவலை கடாவாக தான் இருக்குது, பார்க்க நல்லா இருக்குது. இதில் கிடக்கிற எல்லாமே பொட்டை பொட்டை குட்டிங்களாக இருக்குது. ஒரு பொடிசு இருக்குது, பொடி பொட்டை.
அங்கேருந்து எப்படியா பார்க்கலாம்.
ஆஹா சேனல்
அது நம்ம என்ன வடக்காந்தா வச்சுட்டு வந்துருக்கேன். இங்கே இல்லை ஆடு தானே, நாட்டாடு தானே.
வெயில அலையில.
இது மொட்டையா தான் இருக்கும். இல்லை வெள்ளை குட்டி ரெண்டு வாங்கு. ஆ இங்க வா. அது எப்படி இனிமே வரும்? இது ரெண்டு வாங்க. அந்த பொட்டு குட்டியை பார்ப்போம். அந்த கூட கிடக்கும். கரும்பு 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 பிடிங்க பார்ப்போம். அது உள்ள பார்க்க கொம்பு இருக்கான்னு பார்க்கலாம். கொம்பு இருக்கான்னு பார்த்துக்கா.
இந்த வெள்ளாடு பாருங்க, சரியான சைஸு, சரியான ஹைட்டு, என் நெஞ்சு உயரத்துக்கு இருக்குங்க. கடா நல்ல ஹைட்டு, நல்ல நீளம், நல்ல கலரு, சரியான சைஸு. ஓகே மக்களை, பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பார்க்கலாம். Bye bye.